கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்பது. உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. Deuteronomy thirty three verse twenty nine. He is your shield and helper and your glorious sword. அன்பான சகோதர சகோதரிகளே, உனக்கு நான் சகாயம் செய்வேன், ஆதரவாயிருப்பேன் என்று கூறுகிற அன்புக்குரியவர்களுடைய வார்த்தைகளையோ, சொந்த குடும்பத்தின் நபர்களின் வார்த்தைகளையோ, உறவானவர்களையோ நம்பாதிருங்கள். எளிதாக அவர்கள் உங்களை கை கழுவி விட்டு சென்று விடுவார்கள். கர்த்தரே நமக்கு சகாயம் செய்யும் கேடகமும் பட்டயமும் என்பதை மறவாதிருங்கள். நம் முழு நம்பிக்கையையும் இயேசுவின் மேல் வைப்போம். ஆமென். எங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமே பரமபிதாவே, தருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிந்த நிலைமையிலே எங்கள் ஓட்டினை ஓட்டு இயந்திரங்களில் பதிவு செய்திருக்கிறோம் ஆண்டவரே. ஓட்டு பெட்டிகளின் பாதுகாப்பிற்காக நாங்கள் பாரத்துடன் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையை விளங்க பண்ணும், பாதுகாத்தருளும். உம்முடைய தயவுள்ள சித்தத்திற்கு எங்களுடைய தேசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.